வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
மோடியே,
மோடியே, மோடியே,
அடிமைகள் இந்த அடியே, அடிமைகள் இந்த அடியே,
அமிகளின் மோடியே, அமிகளின் தாடியே,
உழைக்கும் மக்களை ஏற்காதே, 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 உழைக்கும் மக்களை ஏற்காதே,
இது மட்டும் ஏற்காதே, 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 உழைக்க மக்கள் ஏற்காதே,
திருடாதே, திருடாதே,
திருடாதே, திருடாதே,
திருடாதே, திருடாதே,
திருடாதே, திருடாதே,
சம்பள காசை திருடாதே, சம்பள காசை திருடாதே, அடிக்காதே, அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, சம்பளம் கொடு, நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு,
சம்பள காசை திருடாதே, சம்பள காசை திருடாதே, நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு,
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு,
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு,
நூறு நாள் வேலைக்கான மோடி அரசே சம்பளம் கொடு, மோடி அரசே சம்பளம் கொடு, பதில் சொல், பதில் சொல்,
நூறு நாள் வேலைக்கான மோடி அரசே சம்பளம் கொடு, மோடி அரசே சம்பளம் கொடு. பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்,
மோடி அரசே பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்,
மோடி அரசே பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்,
மோடி அரசே பதில் சொல்,
மோடி அரசே பதில் சொல். சம்பள காசை திருடாதே, ஏழையின் வயிற்றில் அடிக்காதே.
சம்பள காசை திருடாதே,
மோடி அரசு, மோடி அரசு, நாலாயிரம் கோடி என்னாச்சு, என்னாச்சு? மோடி அரசு, மோடி அரசு, நாலாயிரம் கோடி பணம் என்னாச்சு?
மோடி அரசே, மோடி அரசு, நாலாயிரம் கோடி பணம் என்னச்சு?
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு,
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு,
நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கொடு,
நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கொடு,
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு,
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு,
நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கொடு.
நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கொடு.
பாஜக அரசே, பாஜக அரசே,
பாஜக அரசு, பாஜக அரசு,
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்,
நூறு நாள் சம்பளம்
நூறு நாள் சம்பளம்
வருமா வராதா?
வருமா வராதா?
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
மாசம் ஆயிரம் கொடுக்கிற ஸ்டாலினுக்கு
மாசம் ஆயிரம் கொடுக்கிற ஸ்டாலினுக்கு
எங்க சம்பளத்தை கூட புடுங்கிறது மோடி.
எங்க சம்பளத்தை கொடுக்கிறது மோடி
மாசம் ஆயிரம் கோடி, மாசம் ஆயிரம் கொடுக்கிற ஸ்டாலினுக்கு
கொடுக்கிறார். மாசம் ஆயிரம் கொடுக்கிற ஸ்டாலின்
எங்க சம்பளம் கூட புடுங்கிறாரு மோடி.
எங்க சம்பளத்தை கொடுக்கிறாரு மோடி.
உழைக்கும் மக்களே, உழைக்கும் மக்களே, சுருண்டாதே, சுருண்டாதே, எங்கள் பணத்தை நிறுத்தாதே.
உழைக்கும் மக்களே, சுரண்டாது, சுரண்டாதே. எங்கள் பணத்தை நிறுத்தாதே.
உழைக்கும் மக்கள் ஏய்க்காதே.
உழைக்கும் மக்களை சுரண்டாதே.
உழைக்கும் மக்கள் ஏய்க்காதே.
உழைக்கும் மக்களை சுரண்டாதே.
ஏழையின் வயிற்றில் அடிக்காதே.
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே.
உழைக்கும் மக்களை அடிக்காதே.
ஏழையின் வயிற்றில் அடிக்காதே.
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
எப்ப வரும் மோடியே?
எப்ப வரும் மோடியே?
எப்ப வரும் எப்ப வரும் மோடியே?
எப்ப வரும் எப்ப வரும் மோடியே?
எங்க சம்பளம் எப்ப வரும் மோடியே?
எங்க சம்பளம் எப்ப வரும் மோடியே?
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
மோடி அரசே பதில் சொல்.
மோடி அரசே பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
மோடி அரசே பதில் சொல்.
மோடி அரசே பதில் சொல்.
வக்கில்லையா, வக்கில்லையா?
வக்கில்லையா, வக்கில்லையா?
எங்கள் சம்பளம் தர மோடிக்கு வக்கில்லையா?
எங்கள் சம்பளம் தர மோடிக்கு வக்கில்லையா?
துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே.
துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே.
ஏழை மக்களை துன்புறுத்தாதே.
ஏழை மக்களை துன்புறுத்தாதே.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
மோடியே, மோடியே.
மோடியே, மோடியே.
எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி,
பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி,
ஏழை மக்களுக்கு சம்பளப்படியா?
ஏழை மக்களுக்கு சம்பளம் பிடிப்போம்.
பணக்கார முதலாளியே வரி தள்ளுபடி,
பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி,
ஏழை மக்களுக்கு சங்கல சம்பளம் பிடிப்பா?
ஏழை மக்களுக்கு சம்பளம் பிடிப்போம்.
மோடியே, மோடியே.
மோடியே, மோடியே.
மோடியே, மோடியே.
மோடியே, மோடியே.
அடிமைகளின் டாடியே, டாடியே.
அடிமைகளின் தாடியே.
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே.
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே.